இந்தியாவிற்கு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வாங்கி கொடுத்த கையோடு சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இருந்து மட்டும் ஓய்வு பெறுவதாக அறிவித்துள்ளார் ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இதோட அர்த்தம் நமக்கு நல்லாவே தெரியும். ஒன் டே இன்டர்நேஷனல் மேட்சஸ்லையும் டெஸ்ட் மேட்சஸ்லையும் அவர் கண்டினியூ பண்ணுவார் அப்படிங்கிறது தான். சர்வதேச டி டுவெண்ட்டி போட்டிகளில் இரண்டாயிரத்தி ஏழு முதல் விளையாடி வரும் ரோஹித் சர்மாவின் சாதனைகள் என்ன அப்படிங்கிறத இந்த காணொலியில் நம்ம பார்க்கலாம். இந்த ஃபார்மேட்டில் அவர் மொத்தம் நூற்றி ஐம்பத்தொம்போது போட்டிகளில் விளையாடி முப்பத்தி ரெண்டு ரன்களை சராசரியாக கொண்டு அவர் அடித்த மொத்த ரன்கள் நாலாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஒன்று. இன்றைய தேதியில் அதிகபட்ச ரன்களுடன் இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருப்பது நம்ம ரோஹித் சர்மா தான் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அவரோட ஒட்டுமொத்த ஸ்ட்ரைக் ரேட் நூற்றி நாற்பது. இவருக்கு அடுத்தபடியாக விராட் கோலியும் பாபர் அசாமும் அந்த பட்டியலில் இருக்கிறாங்க. ஆனால் இந்த புள்ளி பட்டியலில் ஒரு வருத்தமான விஷயம் என்னன்னா, முதல் இரண்டு இடத்துல இருக்கிற ரோஹித் சர்மாவையும் விராட் கோலியும் தவிர இவர்களுக்கு அடுத்தபடியாக அடுத்த இருபது இடங்களில் ஒரு இந்தியர் பெயர் கூட இல்லை அப்படிங்கிறது தான். அதனால இந்த சாதனையை இன்னொரு இந்திய போட்டியாளர் வந்து முறியடிக்கணும் அப்படிங்கிறது இப்போதைக்கு சாத்தியமே இல்லை. இன்னும் பல ஆண்டு காலம் அதுக்கெல்லாம் ஆகலாம் அப்படிங்கிறது தான் ஒரு வருத்தமான விஷயம். இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவோட கடைசியில் பார்க்கலாம். டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் ஐந்து முறை நூறு ரன்களை குவித்து அதிகமான செஞ்சுரிகளை அடித்த வீரர்கள் பட்டியலில் ரோஹித் சர்மாவோட பேர் தான் முதல் இடத்துல இருக்குது. இவரோட சேர்ந்து ஆஸ்திரேலியாவின் கிளன் மேக்ஸ்வெல்லும் முதலிடத்தில் உள்ளார் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த சாதனையையும் இந்தியர்கள் யாரும் எளிதில் முறியடிக்கப் போவதில்லை. ஏன்னா அந்த லிஸ்ட்ல பார்த்தீங்கன்னா இவருக்கு கீழே விராட் கோலியை தவிர வேற யாருமே அந்த லிஸ்ட்ல இல்லை. விராட் கோலியும் தனது ஓய்வை ஆல்ரெடி அறிவித்து விட்டார். இந்த உலகத்திலேயே இன்னைக்கு தேதியில அதிகமான டி டுவெண்ட்டி சர்வதேச போட்டிகளில் விளையாடிய வீரர் அப்படின்னு பார்த்தா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஆட்டங்களில் இடம்பெற்று முதல் இடத்துல இருக்கிறதும் ரோஹித் சர்மா தான். இந்த ஃபார்மேட்ல அவர் பதினாலு முறை player of the match award வாங்கி அந்த வரிசையில மூன்றாவது இடத்திலும், அறுபத்தஞ்சு கேட்சுகளை எடுத்து அதிகமான கேட்ச் எடுத்தவர்கள் என்ற வரிசையில நான்காவது இடத்திலும், ஐந்தாவது விக்கெட்டிற்கான அதிகபட்ச பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிறதுல முதல் இடத்துல இருக்காரு. ரிங்கு சிங்கு கூட சேர்ந்து அந்த சாதனையை படைத்துள்ளது. அதிகமான அரை சதங்கள் அடித்தவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அதுல ரோஹித் சர்மா முப்பத்தி ரெண்டு தடவை ஹாஃப் செஞ்சுரியை கிராஸ் பண்ணி மூன்றாவது இடத்தில் இருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக கே எல் ராகுல் வந்து ஏழாவது இடத்துல இருக்கிறாரு. கிங் கோலி இந்த சாதனையில முப்பத்தெட்டு அரை சதங்களுடன் முதலிடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். அதிகமான சிக்சர்கள் அடித்தவர்கள் பட்டியலில் இருநூத்தி அஞ்சு சிக்சர்களோட முதலிடத்திலும், அதிகமான பவுண்டரிகள் அடித்தவர்கள் பட்டியலில் முன்னூத்தி எண்பத்தி மூணு பவுண்டரிகளுடன் நான்காவது இடத்திலும் ரோஹித் சர்மா இருப்பது ஒரு பெரிய சாதனை. அது மட்டும் இல்லாம ஒரே போட்டியில பத்து சிக்சர்களை அடிச்சு ஒரே போட்டியில் அதிக சிக்சர்கள் அடித்தவர்களுக்கான பட்டியலில் பதினேழாவது இடத்திலும், ஒரே போட்டியில பனிரெண்டு பவுண்டரிகளை அடிச்சு ஒரே போட்டியில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச பவுண்டரிகள் அப்படிங்கிறதுலையும் முப்பத்தி ஏழாவது இடத்துலையும் ரோஹித் சர்மா இருக்கிறார். இந்த மாதிரி ரோஹித் சர்மாவோட சாதனைகளை பத்தி நம்ம பேசிக்கிட்டே போகலாம். அவ்வளோ பெரிய லிஸ்ட் இருக்கு அவரோட அவர் பண்ண சாதனைகள். முதலிடம் அப்படிங்கிறதுல பல்வேறு இடங்கள்ல இருக்கிறாரு. முக்கியமான சாதனைகளை மட்டுமே நம்ம வந்து இங்க இந்த காணொலியில பார்த்துருக்கிறோம். டி டுவெண்ட்டி போட்டிகளை பொறுத்த வரைக்கும் ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலியின் சாதனைகளை முறியடிக்க இந்திய வீரர்களுக்கு பல தசாப்தங்கள் கூட ஆகலாம் அப்படின்னு தான் தோணுது நமக்கு. ஏனென்றால் பிசிசிஐ ஒரு சில வீரர்களுக்கு நல்ல ஃபார்மில் அவங்க இல்லாட்டாலும் தொடர்ந்து வாய்ப்புகளை வழங்குவதும், மிகச் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் புதிய தலைமுறை ஆட்டக்காரர்களுக்கு வாய்ப்புகளை மறுப்பதும் வாடிக்கையாகவே வச்சிருக்கிறது நம்ம நிறைய தடவை பார்த்துட்டோம். விராட் கோலி, ரோஹித் சர்மா மற்றும் கே எல் ராகுல் போன்றோர் இளம் வயது முதலே வாய்ப்புகளை பெற்று வருவதால் அவர்களால் இந்த சாதனைகளை நிறைவேற்ற முடிந்தது. நன்றாக விளையாடியும் அணியில் இடம் கிடைக்காத காரணத்தினால் இளம் ஆட்டக்காரர்களுக்கு இது போன்ற சாதனையை நிகழ்த்தும் திறமை இல்லை என்று அர்த்தமாகிவிடாது என்பதை மனதில் கொள்வோமாக. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். மேலும் காணொலிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.